liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஓய்வு பெற்ற முன்னாள் IAS அதிகாரியும் அரசியல் விமர்சகருமான திரு பாலச்சந்தர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி. வணக்கம்.
ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லி IRS அதிகாரி balamurugan அவர்கள் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. ED அமலாக்கத்துறையை பாஜகவினுடைய கொள்கையை அமல்படுத்தும் துறையாக மாற்றியிருக்கிறார் நிர்மலா சீதாராமன் அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அதோட அந்த கடிதத்தில் சேலத்தைச் சேர்ந்த 2 தலித் விவசாயிகளை ED சம்மன் அனுப்பி அதில் சாதி பெயரை குறிப்பிட்ட விஷயத்தை கண்டித்து அமலாக்கத்துறையின் மீதும் நடவடிக்கை எடுக்கணும்னு அதில் வலியுறுத்தப்பட்டிருக்கு. ஒரு IAS அதிகாரியாக நீங்கள் எப்படி இந்த விஷயத்தை அணுகுறீங்க? உங்களுடைய முதல்கட்ட பார்வை என்ன?
இல்லை, ED வந்து ஜாதி பெயரை குறிப்பிட்டிருக்கு அப்படிங்கிறது மிகுந்த ஆட்சேபத்துக்குரியது. அதனால அந்த நோட்டீஸ் அனுப்புனவங்க மேல வந்து அந்த நோட்டீஸை அப்ரூவ் பண்ணவங்க, ஒரு வழக்கமாக ஒருத்தர் கடிதம் எழுதுறாருன்னா அந்த கடிதத்தை வந்து இன்னொருத்தர் மேலதிகாரி ஒருத்தர் வந்து அப்ரூவ் பண்ணியிருப்பார். அப்ரூவ் பண்ணி தான் இஷ்யூ பண்ணுவாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேர் மேலுமே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்கலாம். அதில் வந்து நியாயம் இருக்கு. இந்த ஜாதி பெயரை சொன்னாங்க அப்படிங்கிறதுல. அப்புறம் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அந்த இவங்க ஏழை விவசாயிகள் மேல வந்து இவங்க வழக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுல என்னைக்கு அவங்க வழக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியாது, அவங்கள சம்மன் பண்ணியிருக்காங்க.
சம்மன் பண்ணியிருக்காங்க.
சம்மன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அதை எதிர்த்து வந்து நீதிமன்றத்துக்கு போகலாம். அந்த சம்மனை எதிர்த்து காரணம் கேட்கலாம், எதுக்காக வேண்டி எங்க சம்மன் கேட்டிருக்கீங்கன்னு அந்நியாரம் இதெல்லாம் சொல்லலாம். ஒருத்தருக்கு 72 வயசு, இன்னொருக்கு 67 வயசு. நான் பிரஸ்ல படிச்சதுல இருந்து இவங்க ரெண்டு பேர் வந்து அது பரம்பரை சொத்து, ஏறக்குறைய 100 ஆண்டுகள் அவங்களுடைய தகப்பனார் காலத்துல சொத்து இருக்கு. இவங்களுக்கு வேற எந்த விதமான இதுவும் இல்லை. அவங்களுடைய லாயர் சொன்னது ஒரு பேட்டியில படித்தேன், 5 ரூபாய்க்கு செலவழிச்சு டீ குடிக்கிறது கூட வசதி இல்லாமல் இருக்காங்கன்னா, இந்த EDயுடைய அதிகார வரம்புக்கு உட்பட்ட குற்றச் செயல்கள் எதுவுமே இவங்க செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு on the face of it அது வந்து தெரியுது. இதை வந்து சரியா வந்து தீர்மானமாக சொல்ல வேண்டியதுங்கிறது வந்து அந்த அதிகாரம் வந்து நீதிமன்றங்களுக்கு உண்டு. பிரச்சனை என்னன்னா, இப்ப இந்த ஏழை விவசாயிகள் அவங்களுக்கு வந்து பொது உடைமை கட்சி தோழர்கள் வந்து உதவி செஞ்சிருக்காங்க, அதனால இந்த அளவுக்காவது அவங்க வந்து ஃபைட் பண்ண முடிஞ்சிருக்கு. இல்லைன்னா இந்த இந்தியன் ஸ்டேட்னு வந்து நம்ம சொல்லுவோம். இந்த ஸ்டேட்டுங்கிறது வந்து என்னது? இந்தியன் ஸ்டேட்டுங்கிறது வந்து வெறுமனே வந்து நிர்வாகம் கிடையாது, எக்ஸிக்யூட்டிவ் மட்டும் கிடையாது, அல்லது லெஜிஸ்லேட்டிவ் மட்டும் கிடையாது, அல்லது ஜுடிஷியரி மட்டும் கிடையாது. இந்த மூணு சேர்ந்தது தான். The state comprises of the legislature, the executive and the judiciary. The Indian state is anti poor, anti under privilege. ஏழை எளியவர்களுக்கு எதிரானதாகத்தான் இந்தியா என்கிற அமைப்பு இருக்கிறது. துரதிருஷ்டவசமானது, ஆனா அதுதான் உண்மை. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் வந்து நான் சொல்றேன். சல்மான் கான் ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு வந்து இந்த இதுல வந்து பிளாட்ஃபார்ம்ல இருந்தவங்களெல்லாம் அவர் வந்து கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல வந்து ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கு அவருடைய லாயர் வழக்குல என்னெல்லாம் சொன்னார்னா, பிளாட்ஃபார்ம் வந்து மனிதர்கள் நடந்து வரதுக்கு இருக்கு, அதுக்கு எதுக்கு அங்க போய் யார் தூங்குறதுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னாரு. மனிதர்கள் வந்து நைட்ல 10 மணி வரைக்கும் நடந்து போவாங்க, 10 மணிக்கு மேல பிளாட்ஃபார்ம் எம்டியா தான் இருக்கு, அதுல வந்து ஏழை எளியவர்கள் தூங்க மாட்டாங்களா? இப்ப கடைசியில் என்ன ஆச்சுன்னா, செஷன்ஸ் கோர்ட்ல வந்து அவருக்கு 3 வருஷமா 5 வருஷமா ஜெயில் தண்டனை விதிக்கப்பட்டது. ஃபோர்நூன்ல முற்பகலில் அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது.
பிற்பகல்ல அந்த தீர்ப்புக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் அவர் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டார். இந்த ஸ்டே ஆர்டர் கொடுத்த ஜட்ஜி வந்து நியாயமான காரணத்துக்காக கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொன்னாரு, எதற்காக தான் ஜெயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறது கூட தெரியாத ஒருத்தனை ஜெயிலுக்கு அனுப்ப முடியாது நீங்க. ஏன்னா அந்த ஜுடிஷியல் ப்ரொனவுன்ஸ்மெண்ட் இருந்ததுல கீழமை ஒரு செஷன்ஸ் கோர்ட்ல கொடுத்த தீர்ப்புடைய நகல் இவருக்கு வழங்கப்படவில்லை. ஏன்னா அது வழங்குறதுக்கு லேட் ஆகும். ஒரு 32 பக்கம் 132 பக்கம் தீர்ப்பு இருக்கும்போது அது வர்றதுக்கு லேட் ஆகும். அப்ப இவருக்கு வந்து அவங்க சொன்னாங்க, அவர் எதுக்காக ஜெயிலுக்கு போறாருன்னே தெரியாம அவர் ஜெயிலுக்கு அனுப்புறது எந்த விதத்தில் நியாயம் சொல்லி அவங்க ஸ்டே வந்து கொடுத்தாங்க. இது நியாயமானது. சரி, இதுல எது அநியாயமா இருக்கு? பல்லாயிரக்கணக்கான ஏழை எளியவர்கள் அப்படித்தான் இந்திய ஜெயில்கள் வந்து வாடிக்கிட்டு இருக்காங்க. ஜாமீன் கிடைக்காம, வழக்கே முடியல, தீர்ப்பே வழங்கப்படல, ஜாமீன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்க வாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி இந்த நீதிமன்றங்கள் என்ன சொல்லுது? அப்ப இங்க வந்து யாருக்கு வந்து எதிரானதாக இருக்கிறது இந்த இந்திய அரசு அமைப்பு? ஏழை எளியவர்களுக்கு எதிரானதா. இது வந்து எந்த ஒரு கட்சியும் நான் சொல்லல, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலுமே அப்படித்தான் இருக்கு. இதுதான் உண்மை. ஏழை எளியவர்களுக்கு எதிரானதாகத்தான் இருக்கிறது. அப்போ இந்த ஏழை விவசாயிகள் வந்து நீதிமன்றத்துக்கு போ, அதுக்கு போ, இதுக்கு போன்னு சொன்னா போகணும். இப்போ இந்த கேஸ் வெளியில வந்துருச்சுங்கனால 4 பேர் உதவி செய்யலாம், அவங்க நீதிமன்றத்துக்கு போகலாம், போய் வழக்காடலாம். ஆனா இது மாதிரி எத்தனையோ ஏழைகள் வந்து பரிதவிக்கிறாங்க. இதை மனசுல வச்சு பார்த்தோம்னா இவருடைய கோபம் வந்து நியாயமானது அப்படிங்கிறதுல வந்து it has got a lot of moral strength அப்படிங்கிறதுல வந்து சந்தேகம் கிடையாது. ஆனா இவர் ஒரு அரசு ஊழியர். இப்ப இந்த லெட்டர்ல வந்து 2 இருக்கு. இந்த தலித்து பேரை சொன்னாங்க, அதுக்கு வந்து நம்ம எந்த நீதிமன்றத்துக்கும் போக வேண்டியதில்லை, உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அரசுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு வார்த்தையை சொல்லணும்னா அரசுக்கு சொரணை இருக்கும்னா உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா SC/ST atrocities ஆக்டுக்கு எதிராக, பிசிஆருக்கு எதிராக இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால நிச்சயம் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையாங்கிறத பத்தி இவர் டிமாண்ட் பண்ணியிருந்தாலும் அது நியாயமான டிமாண்ட். அவர் அரசு அதிகாரியாக கூட, நான் வந்து இந்த மாதிரி இதில் இருக்கேன், ஐஆர்எஸ்ல இருக்கேன், இது வந்து எனக்கு வந்து அரசு ஊழியருங்கிற அளவில் எனக்கு வந்து ரொம்ப மிகுந்த மனவேதனை தருது, நம்முடைய அரசுக்கு கெட்ட பேர் வருது, நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். ஆனா இதை காரணமாக வைத்து நீங்க வந்து இவங்களை டிஸ்மிஸ் பண்ணணும்னு கேட்குறீங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டர் டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லி கேட்கிறாரு. இதுல ஃபினான்ஸ் மினிஸ்டர் இன்வால்வ் ஆயிருந்தாங்கன்னு என்ன ஆதாரம்? நம்ம கீழே உள்ள ஒருத்தர் வந்து ஒரு தவறு பண்ணாருன்னா அந்த கீழே உள்ளவருடைய தவறை கண்டும் காணாமல் இருப்பதோ அல்லது அந்த தவறுக்கு வந்து ஆதரவு கொடுப்பதோ இது ரெண்டும் குற்றம். இதுல வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து கண்டும் காணாம இருந்தாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அல்லது அவங்க இதுக்கு ஆதரவு அளிச்சாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? இல்ல. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பொதுவா வந்து ED வந்து இது வந்த உடனே பிஜேபியுடைய கைப்பாவையாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு இடிக்கு பிரிசைடிங் ஆபீசர் வந்து இடிக்கு வந்து இவங்க தான், நிர்மலா சீதாராமன் தான். இப்ப இப்படி ஒரு சொல்லும் பொழுது எப்படி தலித்துங்கிற வார்த்தையை பயன்படுத்துனது வந்து தவறு, அந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கான ஆதாரம் இருக்கோ அது மாதிரி இவர் சொல்லுகிற குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் இருக்கணும். அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து இவர் என்ன ஆதாரம் கொடுத்திருக்காரு? இப்போ உங்களுக்கும் எனக்கும் தெரியும், இவங்க வந்து எதிர்கட்சியை சேர்ந்த ஆளுங்க மேல மட்டும்தான் ED பாயுதுன்னு சொல்லி நமக்கு தெரியும்.
ஆளுங்கட்சிக்கு ஆதரவா போயிட்டா அல்லது ஆளுங்கட்சியில சேர்ந்துட்டா ஒரு பெரிய வாஷிங் மிஷின் வச்சிருக்காங்க, டக்குன்னு மனித புனிதர்கள் ஆயிடுறாங்க அப்படிங்கிறதும் தெரியும். இப்ப இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்கிறது தெரியும். ஆனா யார் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அந்த நடவடிக்கைக்கு வந்து எந்த விதமான ஆதாரமும் கிடையாது அப்படின்னு எத்தனை கேஸ் நம்மளால சொல்ல முடியுது? கடைசியில எல்லாமே சட்டத்துக்கு முன்னாடி தான் நிற்க வேண்டிய துர்பாக்கிய நிலைமையில் நம்ம இருக்கோம். சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் அப்படின்னு தான் இருக்கும். அப்ப 2-3 கேஸாவது இவர் அது மாதிரி சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி இந்த கேஸ்ல பாருங்க எந்த ஆதாரமும் இல்லை, ஆனா இவர் மேல வழக்கு பதியப்பட்டிருக்கிறது, இதை பற்றி அரசு கிட்ட வந்து முறையீடு நடந்திருக்கு, அரசு கிட்ட முறையீடு நடக்கும்போது it goes above ED, அது வந்து மினிஸ்ட்ரிக்கு போகுது, ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு போகுது, ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு போகும்போது அதை ஃபினான்ஸ் மினிஸ்டர் பார்க்கணும், அது அவருடைய கடமை. அப்படி பார்க்காம விட்டுருக்காங்கன்னா அதனால அவங்கள பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா அதனுடைய நியாயத்தை என்னால் புரிஞ்சுக்க முடியும். அப்படி சொல்லியிருந்தாலுமே அரசு அதிகாரியா இருக்கும்போது இந்த கடிதம் பொதுவெளியில் வைத்திருக்கப்படக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச பல அதிகாரிகள் அவங்க வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க, பல சிரமத்துக்கு உள்ளாயிருக்காங்க. எப்போ அரசுக்கு உள்ள இருந்தே அரசுடைய அநியாயங்களை தட்டி கேட்டவங்க பல பேர் வந்து அந்த மாதிரி சிரமத்துக்கு ஆளாயிருக்காங்க. வெளியில இருந்து அன்பார்ச்சுனேட்லி ஒரு அபிப்பிராயம் என்ன, எல்லா அரசு அதிகாரிகளும் கரப்ட், எல்லாருமே வந்து கரப்டா இல்லைன்னா சரி கோழைகள், ஃபைட் பண்ண தெரியாதவங்க, ஃபைட் பண்ணி அதனால ரொம்ப கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க. அப்படி ஃபைட் பண்ணும்போது யாருமே அவங்களுக்கு சப்போர்ட்டா வரமாட்டாங்க. தன்னுடைய நேர்மைக்காக ஃபைட் பண்ணாங்க. உதாரணங்களே சொல்ல முடியும், அந்த மாதிரி பல உதாரணங்கள் சொல்ல முடியும். இன்னும் சில பேர் இருக்காங்க, இதை நரி மேலே இடது பக்கம் போனானே வலது பக்கம் போனானே மேலே விழுந்து பிடுங்காம இருந்தா சரி, என்ன அளவுல நான் நாணயமா இருந்துக்கிறேன், அடுத்தவன் கீழேயோ மேலேயோ எவன் என்ன செஞ்சாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்ட்டு ரிட்டையர் ஆகிற ஆஃபீஸர் வந்து அரசுல வந்து மேல்நிலை அதிகாரிகள் பல பேர் இருக்காங்க. தன்னளவுல வந்து அவங்க வந்து லஞ்ச லாவணி எதுலையுமே ஈடுபடுறது இல்லை. ஆனா அவங்களுடைய நேர்மையிலால இந்த நாட்டுக்கு எந்த பலனும் கிடையாது. ஆனா அப்படி இருக்காங்க, தன்னை மட்டும் காப்பாத்திட்டு போறவங்க இருக்காங்க. அதை விட்டுட்டு துணிஞ்சு ஃபைட் பண்ணி அந்த ஃபைட்னால ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அதிகாரி மேல வந்து ஒரு சிபிஐ பிரிலிமினரி என்கொயரி ஆரம்பிக்குதுன்னு சொல்லி சிபிஐ பிரிலிமினரி என்கொயரி ஆரம்பிக்கும் போது பத்திரிகையில செய்தி வரக்கூடாது. ஏன்னா பிரிலிமினரி என்கொயரியில் அது தப்புன்னு கண்டுபிடிச்சிட்டா இவருடைய நாணயத்தை வந்து குறை சொன்ன மாதிரி ஆயிருமே. அதனால பிரிலிமினரி என்கொயரி சிபிஐல ரெண்டு ஸ்டெப் ஒன்று. முதல்ல பிஇ பிரிலிமினரி என்கொயரி, பிரிலிமினரி என்கொயரியில் வந்து ஆதாரம் இருக்குன்னு நினைச்சா ஆர்சி ரெகுலர் கேஸ் ஸ்டார்ட் பண்றது. ரெகுலர் கேஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் சாட்சியங்களின் அடிப்படையில் வந்து சார்ஜ் ஷீட் பண்ணி கோர்ட்ல வந்து கொடுக்கறது. 3 ஸ்டெப் இருக்கு. இந்த பிஇல வந்து சிபிஐ வந்து நான் அமைச்சருக்கு தனி உதவியாளராக இருந்தேன், பர்சனல் மினிஸ்டருக்கு, அது கீழே தான் சிபிஐ இருந்தது. அந்த இவர் வந்து டைரக்டர் வந்து என்கிட்ட சொன்னார், பல பிரிலிமினரி என்கொயரி வந்து it ends up in FRT final report. ஏன்னா அதுல வந்து ஆதாரம் இல்லை, இவங்க பொறாமப்பட்டவங்க, இந்த மாதிரிலாம் எழுதுறது பல இதை நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு. அப்போ ஒரு கன்வென்ஷன் இருக்கு அரசுல வந்து, நீங்க வந்து ஒரு பிஇ ஆரம்பிக்கிறதுக்குன்னு அரசு பெர்மிஷன் கேட்கும்போது அது வந்து ஒரு தகவலா வெளியில சொல்லப்படக்கூடாது அப்படின்னு. ஆனால் நேர்மையா ஒரு மிகப்பெரிய நஷ்டம் இந்த அரசுக்கு ஏற்படக்கூடாதுன்னு ஒரு அதிகாரி ஃபைட் பண்ணும்போது அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி இவருக்காக வேண்டி பிஇ கேட்டிருக்காங்க, பிரிலிமினரி என்கொயரி கேட்டிருக்காங்கன்னு பத்திரிகையில் வந்து செய்தி கசிய விடப்பட்டது. 3 வருஷம் அவர் கஷ்டப்பட்டார். கடைசியில் ராம் ஜேத்மலானி, இவரை யாருன்னே தெரியாத ராம் ஜேத்மலானி இவர் கொடுத்த அறிக்கையை படிச்சு பார்த்துட்டு நேர்மையான இந்த அதிகாரி கொடுத்த அறிக்கையை மேல் அதிகாரி ஏன் பயன்படுத்தவில்லைன்னு ஒரு கேள்வி கேட்டார். அது எங்க வந்தது? கார்டியன் நியூஸ் பேப்பர், லண்டன்ல உள்ள கார்டியன் நியூஸ் பேப்பர்லையும் கல்கத்தாலையும் டெல்லியிலையும் உள்ள ஸ்டேட்ஸ்மேன் நியூஸ் பேப்பர்லையும் அவருடைய ரிப்போர்ட் வந்தது. அது வந்ததுக்கு அப்புறம் தான் இவருக்கு வந்து மனச்சாந்தி கிடைச்சது. ஏன்னா இவருடைய நேர்மை நிரூபிக்கப்பட்டது. அந்த 3 வருஷம் அவர் என்ன பாடுபட்டார்? அவருக்கு யார் என்ன காம்பன்சேஷன் கொடுக்க முடியும்? சிபிஐ அனுப்புறோம்னு நிக்கல. இவர் தொடர்ந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் ஃபைட் பண்ணார். கேபினட் செக்ரட்டரிக்கு எழுதுறது, இந்த அநியாயத்தை ஏன் நீங்க தடுத்து நிப்பாட்டாம இருக்கீங்க? அடுத்து என்ன பண்ணாங்க? இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அனுப்பி விட்டாங்க. அதுலயும் ஒன்றும் ஆகல. இன்கம் டேக்ஸ் அனுப்புறது என்ன உண்மையோ, தவறு இருந்தா தானே. ஆனா பாருங்க, இப்படியெல்லாம் ஃபைட் பண்றவங்க இருக்காங்க. ஒரு தரம் கூட அவர் வந்து பொது வெளியில வந்ததில்லை. இத்தனை வருஷம் கழிச்சு கடைசியில
அரசு பதவியில இருந்து கொண்டு அந்த நாம்ஸுக்கேற்ப அவர் வந்து அதை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்றத நீங்க சொல்றதை புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இதுல வந்து இப்போ நிதி அமைச்சகத்தினுடைய துணையோடு தானே இந்த ED, ஐடி போன்ற அமைப்புகள் செயல்படுறதுனால தானே அந்த கடிதம் எழுதப்படுதுன்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. மக்கள் கிளாரிட்டிக்காக கேட்குறேன்.
நான் கேட்கிறேங்க, ஒரு போலீஸ் எஸ்பி வந்து ரொம்ப நாணயமா இருக்காருன்னு வைங்க ஒரு மாவட்டத்துல. அந்த எஸ்பி கீழே உள்ள ஒரு ரிமோட் போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள ஒரு கான்ஸ்டபிள் லஞ்சம் வாங்குறாருன்னு வைங்க. உடனே நீங்க எஸ்பி வந்து டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லுவீங்களா? எஸ்பிக்கு அதுல பங்கு போயிருச்சுன்னா டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லுவீங்க, இல்லைன்னா டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லுவீங்களா? இதுல வந்து ஆதாரம் இல்லாமல் எந்த ஒரு விஷயம் அரசுல வந்து செய்ய முடியாது.
ஓகே.
இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்கள் இதுல இன்வால்வ்டா இருந்தாங்க அல்லது கண்டும் காணாம இருந்தாங்க அப்படின்னு சொல்றதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. நான் நிர்மலா சீதாராமனுடைய மிகப்பெரிய ஃபேன் கிடையாது. என்ன அவங்க இங்க வந்து பேசுனதெல்லாம் பத்தி நான் வந்து சொல்லியிருக்கேன். ஒரு நிதியமைச்சர் இவ்வளவு தூரத்துக்கு பொறுப்பற்ற முறையில் பேசலாமா அப்படின்னு சொல்லி நான் கேள்வி கேட்டிருக்கேன். ஆனா இதுல வந்து நிர்மலா சீதாராமனை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கறது, அதை பொதுவெளியில விட்டது, இது எல்லாமே இன்னும் சொல்ல போனா கான்டாக்ட் ரூல்ஸுக்கு எகென்ஸ்ட் ஆனது இது. இவர் வந்து இவருடைய மாரல் ஆங்கர்னால இதை எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். அது தன்னை அடக்க முடியாத ஒரு நேர்மையான ஒரு கோபம் வந்ததுனால எழுதியிருக்காரு. ஆனா தன்னைத்தானே கஷ்டத்துக்கு உள்ளாக்கி கொள்கிறார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதுல வந்து இவர் மேல டிபார்ட்மெண்டல் ப்ரொசீடிங் கூட ஆரம்பிக்க முடியும். Department minor punishment, major punishment ரெண்டு உண்டு. மேஜர் பனிஷ்மெண்ட்டுக்கு ஆரம்பிச்சாங்கன்னா இவர் சிரமத்திற்கு உள்ளாக வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிரமம் இவருக்கு வரக்கூடாது. ஏன்னா இவருடைய கடிதத்தை பார்க்கும்போது இவருக்கு இருக்கிறது, இவருக்கு இதுல என்ன பலன் இருக்கு? இந்த கடிதத்தை எழுதினால் இவருக்கு என்ன பலன் இருக்கு? ஒரு பொது வெளியில ஒரு அட்டுழியம் நடக்குது, ஒரு அயோக்கியதம் நடக்குது, அதை பார்த்து மனசு நொந்து போய் எழுதியிருக்காரு, உணர்ச்சி வசப்பட்டு எழுதிவிட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து அவங்களுக்கு பெஸ்ட் கோர்ஸ் வந்து என்னன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கே ஒரு கடிதம் எழுதியிருக்கலாமே. நானும் நிதியமைச்சகத்தில் இருக்கேன் மேடம், நிதியமைச்சகத்தில் இப்படிப்பட்ட ஒரு தவறு கண் முன்னாடி இருக்கிறத பார்த்தேன் நான், எனக்கு மனசு கொள்ளலை, நீங்க தான் இதுக்கு நீதி வழங்கணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கலாம். அப்படி எழுதுனதுக்கு அப்புறம் அவங்க பதில் கொடுக்காம எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருந்தாங்கன்னா இவர் பிரசிடென்ட்டுக்கே எழுதலாம். ஆனா பிரசிடென்ட்டுக்கு எழுதுறதுக்கு வந்து இவர் அரசு அதிகாரியா இருக்கும்போது அந்த அத்தாரிட்டி இவர் கிடையாது. தன்னுடைய நிதி அமைச்சகத்தில் முறையிடுவதற்கு இவருக்கு பூரண சுதந்திரம் இருக்கு. அதுல கூட அவன் கேள்விகள் அவனுக்கு சம்மந்தமில்லாத விஷயத்துல ஏன் தலையிடுறேன்னு. ஆனா இவர் சொல்லலாம், நம்முடைய துறைக்கு கெட்ட பேர் வருது, நான் இந்த துறையில இருக்கேன், அதனால வந்து நான் கண்கூடாக பார்க்கிறேன், எனக்கு இதுல விவரங்கள் தெரியுது. ஏன்னா இவர் எழுதியிருக்காரு, நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், எங்க அப்பா வந்து டாக்டரா இருந்தாலும் அவர் விவசாயம் பண்ணாரு, நான் ரிட்டையர்மெண்ட்டுக்காக மறுபடியும் விவசாயம் பண்ணுவேன். இது உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார்.
ஆனா இந்த வழக்குல நம்ம வந்து நிறைய முரண்கள் இருக்கிறத பார்க்க முடியல. நீங்க முன்னாடியே குறிப்பிட்டது போல ஏழை விவசாயிகளா இருக்காங்க, அரசு கொடுக்கிற ரேஷன் பொருட்களை பயன்படுத்தி தான் அவங்களுடைய வாழ்வாதாரம் இருக்கு. அரசு வழங்குற 1000 ரூபாய் ஓய்வூதிய திட்டத்தை வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல ED அவர்களுக்கு சம்மன் அனுப்புவது அப்படின்ற ஒரு விஷயமே இடிக்குது இல்லையா? அப்போ வந்து அது பாஜக பிரமுகருக்கும் அந்த விவசாயிகளுக்குமான அந்த பிரச்சனையில தானே அங்க ஒரு ஒரு சந்தேகம் ஏற்படுது.
ஆமா, ஆனா இதுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ண வேண்டியவங்க பொதுநல வழக்கு போட வேண்டியது தானே. எத்தனையோ வழக்கறிஞர்கள் இருக்காங்க. நம்ம ஜெய்பீம் பார்த்தோமே, சந்துரு வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் இருந்தவர் எத்தனையோ பொதுநல வழக்கு போட்டிருக்காரு. அது மாதிரி பொதுநல வழக்கு யாராவது போட வேண்டியது தானே. அதுதான் அதாவதுங்க, நான் அரசு அதிகாரியா இருக்கும் பொழுது நான் இந்த செயலில் ஈடுபட முடியாது. ஆனா இவரே வந்து ஒரு பொதுநல வழக்கறிஞர்கிட்ட வந்து சொல்லியிருந்திருக்கலாம், எனக்கு தெரிந்த விவரங்கள் நான் சொல்றேங்க, நீங்க வந்து பொதுநல வழக்கு போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கலாம். அது முறையா இருந்திருக்கும். அதாவது எதுக்கும் ஒரு முறை உண்டு. இவருடைய ஆங்கர், கோபம் என்னால இப்ப தார்மீக கோபம் சரியான வேர்டு, மாரல் ஆங்கர், தார்மீக கோபத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இதுக்கு இப்ப எனக்கு வந்து இதுல இந்த மாதிரி வழக்கு நடத்தக்கூடிய திறமையான நேர்மையான வழக்கறிஞர் பேர் நீங்க சொன்னீங்கன்னா நான் அந்த வழக்கு போட்டுருவேன். அந்த வழக்கறிஞர் சொல்லி நான் வழக்கு போட்டுருவேன். என்னால ஓரளவு ஃபீஸ் கொடுக்க முடியும், அந்த ஃபீஸ் நான் கொடுத்துருவேன் கையில இருந்து. நான் இன்னைக்கு ரிட்டையர் ஆயிட்டேன், எனக்கு அதுல எந்த விதமான இதுவும் கிடையாது, உரிமை இருக்கு எனக்கு அந்த வழக்கு போடுறதுக்கு. ஆனா இவர் வந்து தன்னைத்தானே சிரமத்திற்கு உள்ளாக்கி விட்டார்னு சொல்லி நான் பொதுவெளியில இந்த முதல்ல சீதாராமனை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு குடியரசுத் தலைவருக்கு அரசு அதிகாரி ஒருத்தர் எழுதக்கூடாது. எந்த விதமான ஆதாரத்தையும் கொடுக்காம எழுதியிருக்காரு. யாரோ ரெண்டு பேர் வந்து தப்பு பண்ணாங்கிறதுக்கு நீங்க பினான்ஸ் மினிஸ்டர் பிடிங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்து வந்து அந்த கடிதம் பொதுவெளியில் வந்தது இன்னும் பெரிய தவறு தான்.
இந்த விஷயத்துல இப்ப ED பாஜக இரண்டுமே பின்னி பிணைந்து செயல்படக்கூடிய சில விஷயங்களை சில செய்திகளையும் பார்க்க முடியுது. குறிப்பா அன்கித் திவாரி வந்து கைது செய்யப்பட்ட பிறகு அங்க மதுரையில் இருக்கக்கூடிய ED அலுவலகத்துல ரைடு செய்கிற பொழுது அங்க பாஜகவினர் வந்து இருக்கிறத பார்க்கிறோம். அங்க செய்தியாளர்கள் கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன இங்க வேலைன்னு கேட்குறாங்க. ஆனால் வந்து பாதுகாப்புக்காக இருக்கிறோம்னு சொல்றாங்க. அப்ப ED அலுவலகத்திற்கு பாதுகாப்பாக பாஜகவினர் ஏன் நிற்க வேண்டும்? அப்போ வந்து அரசு மட்டும் இல்ல, பாஜக தொண்டர்கள் கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் வரை வந்து பாஜகவினர் அவ்வளோ மெர்ஜா இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இயல்பாகவே வருது இல்லையா?
ஆமா, ஆனா இந்த குடியரசுத் தலைவருக்கு நான் எழுதுனேன்னா, ஒரு தனி மனிதனாக எழுதுனேன்னா, குடியரசுத் தலைவருக்கு எழுதும்போது அந்த வீடியோ பிக்சர்ஸையும் சேர்த்து நான் அனுப்பணும், ஆதாரத்தையும் சேர்த்து அனுப்பணும்.
எல்லாரும் பேப்பர்ல பார்த்துருக்கீங்கன்னு நான் சொல்ல முடியாது. குடியரசுத் தலைவருக்கு அனுப்பும்போது அப்படி அனுப்புனாலும் ஒரு தனி மனிதனாகத்தான் அனுப்ப முடியும். ஒரு அதிகாரியை வந்து நான் வந்து அனுப்ப முடியும். நான் இந்த இதில் எதிர்பார்க்கிறேன்னா, இவர் வந்து இவருடைய தன்னுடைய மாரல் ஆங்கர்ல இவருக்கு வந்து சென்னை பக்கத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? சென்னையில வந்து நிச்சயமா இந்த மாதிரியான லாயர்ஸ் வந்து இருக்கலாம். இது தமிழ்நாடுக்குள்ள நடந்த ஒரு விஷயம். இவர் அவங்ககிட்ட வந்து சொல்லியிருந்திருக்கலாம், சொல்லி பொதுநல வழக்கு போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கலாம். அந்நியார் வந்து இதை மட்டும் இல்லாம அங்கித் திவாரி விஷயத்துல என்ன பண்ணாங்க, அவங்க வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க போலீஸ். அதுக்கு மேல அவங்க இன்னொரு எஃப்ஐஆர் போட்டுவிட்டாங்க, நாங்களா விசாரிக்க போறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பிஜேபிக்காரங்க அங்க உட்காந்துருந்தது. இப்போ இடியை பத்தி எத்தனை சொல்லாம, இது சான்குவாரி விஷயத்துல வந்து என்ன பண்ணாங்க, யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு போனாங்க, அவர் பிஜேபி சப்போர்ட்டரோ பிஜேபி காரரோ, அவர் வீட்டுக்கு போயிட்டு அவர் இது இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே, அவர் ஆளுங்கட்சிக்கு அனுசரணையானு தெரிஞ்ச உடனே பாதியிலே ஓடி வந்துட்டாங்க, நியூஸ் பேப்பர்ல எழுதுனாங்க.
ஆமா.
ஏன் இவங்க ஏன் இது வரைக்கும் அதுக்கு மறுப்பு கொடுக்கல? அது உண்மைதானே? அதே மாதிரி இவர் வந்து சரத்பவாருடைய இவர் நெவ்யூ இருக்காரு, அவர் மேல எத்தனை கேஸ் இருக்கு? ஏதோ 32,000 கோடி 64,000 கோடி ஏதோ ஒன்று சொன்னாங்க. அதை பத்தி இடியெல்லாம் விசாரிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ முதல்ல வந்து என்னன்னா, என்ன பொதுநல வழக்கு போடணும்னா, ஈடிக்கு கொடுத்த இந்த அதிகாரத்தை நீங்க முதல்ல கட் பண்ணுங்க. இடி வந்து மணி லாண்டரிங்கை பத்தி, ஃபாரின்ல இருந்து money laundering, drug profit, political corruption அல்லது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கரப்ஷன், இது மூலமா சட்டப்பூர்வம் இல்லாத திருட்டுத்தனமாக இந்த நாட்டுக்குள்ள வர்ற பணம், இதை பத்தி விசாரிக்கிறது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து உருவாக்கப்பட்டது. இவங்க கொடுத்த இந்த அமெண்ட்மெண்ட்ல இப்ப என்னாச்சுன்னா, போலீஸ்காரங்க வேலையை இடி பாக்குறாங்க, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வேலையை இடி பாக்குறாங்க. அப்ப அந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் எதுக்கு? அதுக்கப்புறம் அவங்களோட இவங்க நேர்மையானவங்களா? ராஜஸ்தான்லயே யாரோ ஒருத்தர் லஞ்சம் வாங்கினான்னு பிடிபட்டிருக்காரு, இங்க தமிழ்நாட்டிலேயே ஒருத்தர் லஞ்சம் வாங்கினான்னு பிடிபட்டிருக்காரு. செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இல்லாத எந்த சிஸ்டமுமே சரியா இருக்காது. இப்ப இதுல வந்து 5 பேர் மூலமா இவர் வந்து ஒருத்தர் வந்து என்கிட்ட ரொம்ப டயர்டா வந்து சொன்னார். ஒரு துறவி ஒருத்தர் நல்ல காரியத்துக்காக வேண்டி அவர் வந்து நின்னும் போது 5 பேர் மூலமா போக வேண்டியிருந்தது அந்த பணம் ரிலீஸ் பண்றதுக்கு. அவர் என்கிட்ட வந்து கேட்குறாரு, என்ன சார் இது ரொம்ப எவ்வளவு டிலே ஆகுதுன்னாரு. நான் சொன்னேன், டிலே ஆகுது எல்லாம் நிஜம்தான், ஆனா தவறான ஒருத்தர், நீங்க சரியான ஆள்னு எனக்கு தெரியும், தவறான ஒருத்தர் இது மாதிரி பணம் கேட்கிறான்னு சொல்லி வைங்க, அவர் லஞ்சம் கொடுக்குறாருன்னு சொல்லுவீங்க, ஆனா அந்த 5 பேர்ல ஒருத்தராக நாணயமா இருப்பாருங்க, நான் சிஸ்டத்துல பார்த்திருக்கேன். அப்ப அந்த ஒரு ஆள் அதை நிப்பாட்டிடுவேன். இதுதான் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் சிஸ்டத்துல வந்து அது கண்டிப்பா இருக்கணும். ஜனநாயகம் வந்து சிறிது தாமதமாகத்தான் நடக்கும், ஆனால் சரியாக நடக்கும். அதுக்காகத்தான் இவ்வளவு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வச்சிருக்கோம். அதனால இங்கேயும் வந்து ஈடிக்கு வந்து செக்ஸ் அண்ட் பேலன்ஸே இல்லாம இருக்கு இன்னைக்கு. அந்த இவங்க வந்து அந்த லாயர் வந்து சொல்றாங்க, லாயர் வந்து நான் சிசிடிவி பண்ணியிருக்கேன்னு சொல்லும்போது நம்பணும். அந்த இடி வந்து சொன்னாங்களாம் அந்த அதிகாரிகள், நான் எங்களுக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கு, என்ன போலீஸை போறியா, சிஎம்கிட்ட போ, போய் சிஎம் என்கிட்ட பேச சொல்லு. இப்படியெல்லாம் யாராவது ஒருத்தங்க பேசுனாங்கன்னா எவ்வளவு கீழ்த்தரமான செயல் அப்படி பேசியிருந்தாங்கன்னா. இப்ப அதையெல்லாம் வச்சு அந்த லாயர் வந்து நிச்சயமா ஒரு பொதுநல வழக்கு போட முடியுமே, Refrain ED from talking like திஸ்ன்னு சொல்லி, plus take appropriate action against ஒரு சிஎம் பத்தி பேசுற பேச்சு ஸ்டாலினை கூட்டுவார் அப்படின்னு எவ்வளவு கீழ்த்தரமான பேச்சு. இதெல்லாம் வந்து செய்ய வேண்டியவங்க செய்யணும். ஒரு அரசு அதிகாரியா இருந்துகிட்டு இவர் செஞ்சிருக்க கூடாது.
இறுதியா சார், இந்த இப்போ பல கான்ட்ரவர்சிஸ் வந்து அமலாக்கத்துறையை நோக்கி நம்ம கேள்விகளாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் அதற்கெல்லாம் பதிலாக ஒரு துறை இயங்கக்கூடிய விஷயத்துல வந்து அவங்க அதை பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி கொடுத்துட்டோம்னா எல்லாருக்குமே பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டு விடும் அப்படின்றதுனால நாங்கள் அதை வந்து புறம் தள்ளிட்டு எங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னு அவங்க தரப்பு ஒரு நியாயம் சொல்லப்படுது. எல்லாருக்கும் பதில் கொடுக்க முடியாது, நீங்கள் சொல்கிற எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் நாங்கள் பதில் கொடுக்க முடியாது, நாங்கள் அரசினுடைய இயந்திரம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க இல்லையா? அந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, அது ஓரளவுக்கு சரிதான் அவங்க சொல்றது. ஒவ்வொருத்தர் ரோட்ல போறவங்க சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டே இருக்குன்னா எங்களுக்கு வேற வேலை இல்லையான்னு கேட்கறது சரிதான். அதுக்கு தான் நீதிமன்றங்களை பதில் இந்த மாதிரி குற்றம் சாட்டுறவங்க நீதிமன்றங்கள் பக்கம் போகணும். அது ரொம்ப முக்கியம். இவிஎம் பத்தி இப்ப இவங்க வந்து பிரச்சனை கிளப்புறாங்க, இந்தியா கூட்டணி சேர்ந்தவங்க. இது பொது வழியிலேயே சொல்லிக்கிட்டே இருக்கிறதுல என்ன, இவிஎம் பற்றி இவிஎம் இன்ட்ரடியூஸ் பண்ண சில ஐரோப்பிய நாடுகள் இவிஎம் வந்து வெளியில வந்துட்டாங்க, அது வேண்டான்னு சொல்லி வந்துட்டாங்க. அமெரிக்காவில் இன்னைக்கு வரைக்கும் இவிஎம்ல ஓட்டு போடல. இப்ப நான் கேட்கறது, அப்ப இவிஎம் பத்தி அவங்க உறுதி இல்லாம இருக்கிறதுனால தானே டெக்னாலஜி அவ்வளவு தூரத்துக்கு இம்ப்ரூவ் ஆனவங்களும் அதுல போடாம இருக்காங்க. இந்த எலெக்ஷன் கமிஷன் ஒரு தடவை என்ன பண்ணாங்க, இவிஎம் பத்தி யாராவது சந்தேகம் எழுப்பினாலே அது கிரிமினல் அஃபென்ஸ்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போனாங்க.
இப்போ சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட் நரேந்திரநாத் மிஸ்ரா வழக்கு தொடுத்திருக்காரு, அதுல என்ன தீர்வுகள் கிடைக்கும்னு தெரியல.
அதாவதுங்க, சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தொடுறது மட்டும் இல்லை, இது வந்து இப்ப தமிழர்களுடைய நாகரிகம் வந்து தொன்மையானது தொன்மையானு சொல்லும்போது பல பேர் அதை வந்து எள்ளி நகையாடினாங்க. ஆனா கீழடியை பத்தி நம்ம என்ன செஞ்சோம்? We put it under carbon testing. C12 டெஸ்டிங்ல வந்து இது கிமு 5வது நூற்றாண்டுன்னு சொல்லி நிரூபிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் வாயும் மூடி போச்சு. So technology helps. அதே மாதிரி இவங்களும் இந்த ஏவிஎம் விஷயத்துல they should seek the assistance of technology. இப்ப டெக்னாலஜியில வந்து இல்ல தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தவறு இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வந்துச்சுன்னா கூட இவிஎம் வச்சிருக்க கூடாது. 1% தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தா கூட இவிஎம் வச்சிருக்க கூடாது. ஏன்னா ஜனநாயகத்துடைய அடிப்படையே தேர்தல் தான். அந்த தேர்தல் முறையிலேயே சந்தேகம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ஜனநாயகம் எங்க உயிர்ப்போடு இருக்கும்?
நன்றி சார், நிறைய விஷயங்களை கிளாரிட்டியாக சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம் பாலாஜி, வணக்கம்.